வணக்கம், நான் உங்கள் astro v.palaniyappan, Gobichettipalayam. இப்போ உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ வந்து வரம் தேடும் பொழுது திருமண பொருத்தத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் இந்த புத்தகத்தையோ இல்லை சாஃப்ட்வேர்லையோ பார்த்து நீங்கள் வந்து நீங்களா முடிவு எடுக்கிறீங்களா? அது இத்தோட நிப்பாட்டிடுங்க. ராகுகேது ராகுகேது தான் சேர்க்கணும், செவ்வாய்க்கு செவ்வாய் தான் சேர்க்கணுங்கிற விதிமுறையெல்லாம் வந்து ஜோசியரான நாங்கள் தான் சொல்லணுமே தவிர நீங்களும் வந்து முடிவு எடுத்து நீங்களே ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, செவ்வாய் தோஷத்துக்கும் ராகு தோஷம் நிறைய விதிமுறைகள் அங்கே இருக்கு. செவ்வாய்க்கு செவ்வாய் தான் சேர்க்கணும் அவசியம் இல்லாத ஜாதகங்கள் அங்கே இருக்கும். ராகு தோஷத்தை எந்த அளவுக்கு பவருங்கிற பார்த்து தான் நம்ம சேர்க்கணுமா வேணாமா முடிவு எடுக்கணுமே தவிர நீங்கள் ராகு ராகு வந்து சொல்லி ரிஜெக்ட் அங்கே பண்ணணும் அவசியம் இல்லை. அதே மாதிரி தசை போகிறது பொதுவான கணிப்புகள் தான். நட்சத்திரம் டு நட்சத்திரம், ராசி டு ராசி எல்லாம் பார்க்கும் பொழுது, ஏன்னா உலகத்துல வந்து 27 நட்சத்திரம் தான் இருக்கு மொத்த பொதுவில், 12 ராசி தான் இருக்கு, 12 லக்னம் தான் இருக்கு. ஒரு ராசிக்குள்ள சராசரியாக குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 60 கோடி பேர் வரை இருப்பாங்க. ஏன்னா 802 கோடி மக்கள் உலக மதிப்பு இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி அமைப்பா. அதே மாதிரி 6ஆம் ராசி 8ஆம் ராசி சஷ்டகம் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு நீங்க ஜாதகத்தை ஒதுக்கி வைக்காதீங்க. தோஷ சாமி விதிகளை பாருங்க. தோஷ சாமி விதிகளுங்கிற ஜோசியரால மட்டும்தான் கணிச்சு சொல்ல முடியுமே தவிர நீங்களா வந்து முடிவுகளை எடுத்து ஜாதகத்தை வந்து ரிஜெக்ட் பண்ணாதீங்க. 7ல சனி உட்காந்துருக்காரு, சூரியன் இருக்காரு. ஏன்னா ஒருத்தரோட பலம் ஒருத்தரோட பலவீனத்தோட இணைக்கலாங்கிற விதிமுறை இருக்கு. அதனால வந்து எப்பவுமே ஜாதகம் டு ஜாதகம் பார்க்காம பொது விதிகளை அப்ளை பண்ணாதீங்க. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடு நன்றி, வணக்கம்.